வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். முக்கியமான பிரபல சீரியல் ஒன்று முடிவுக்கு வரப்போகிற செய்தி இப்போது வெளியே இருக்குது. அது என்ன சீரியல்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட சீரியல் தான் chellamma சீரியல். இந்த சீரியல் இப்போ வரைக்குமே 575 எபிசோடுகள் ஓடி ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லான சீரியலாக இருந்துட்டு வருது. லீட் ஹீரோவாக சித்து கதாபாத்திரத்தில் அர்ணவ் அவர்களும், லீட் ஹீரோயினாக chellamma கதாபாத்திரத்தில் அன்சிதா அவங்களும் நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியலோட கடந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் 2.21 அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. சமீபத்தில் தான் பிக் பாஸ் ப்ரோமோ வெளியாச்சு. பிக் பாஸ் சீசன் 8ஓட ஹோஸ்ட்டாக விஜய் சேதுபதி அவர்கள் தான் இருக்கிறாரு. பிக் பாஸ் இன்னும் ஒரு சில வாரங்களில் இல்லை ஒரு சில மாதங்களுக்குள்ளார வரப்போகுது. பிக் பாஸ் வரும்போது எப்போவுமே ஒரு சீரியல் முடிவடைகிறது எப்போவுமே இயல்பான ஒன்று தான். அதே போல் ஒரு புது சீரியலும் பிக் பாஸ் வரும்போது தொடங்கப்படும். அப்படி தான் chellamma சீரியல் முடிவடைஞ்சு கண்மணி அன்புடன் சீரியல் வரப்போகிற தகவல் இப்போ வெளியே இருக்குது. chellamma சீரியல் முடிவடைய போகிற இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.